ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம், அதில் ரெண்டிலிருந்து அந்த ஐந்து வரை உள்ள வார்த்தையை வாசிங்கள்.
அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக், அவன் மனைவியின் பேர் நகோமி. அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிலியோன். யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊராகிய எப்ராத்தாராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்குப் போய் அங்கே இருந்து விட்டார்கள். நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக் இறந்து போனான். அவளும் அவளுடைய இரண்டு குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள். இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பாள், மற்றவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். பின்பு மக்லோன் கிலியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள்.
இந்த இடத்தில் வாசிக்க கேட்ட வேத வார்த்தை என்ன என்று சொன்னால், நகோமியை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த நகோமி பெத்தேலிலே அவள் இருக்கிறாள். அந்த பெத்தேலிலே பஞ்சம் உண்டாகிறது. அந்த பஞ்சம் பிழைப்பதற்காக, ஜீவன் வாழ்வதற்காக தன்னுடைய பெத்தேலை விட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டு, தேவனுடைய வாசஸ்தலத்தை விட்டு இவள் குடும்பமாய் புறப்பட்டு போகிறாள். போகிறது மோவாப் தேசத்துக்கு. அந்த தேசம் விக்கிரகங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. அங்கிருந்த ஜனங்கள் விக்கிரகத்தை சேவித்து விக்கிரகத்துக்கு அடிமைகளாக இருந்தார்கள். இவள் போகிற பிரயாணத்திலே, நான் பெத்தேலிலே இருந்தவள், தேவனுடைய வார்த்தையை கேட்டவள், அப்பம் புசித்தவள், நானும் என்னுடைய புருஷனும் பிள்ளைகளும் போகிற தேசத்திலே என்னால் சமாதானமாய் ஆராதிக்க முடியுமா, தேவனை தொழுது கொள்ள முடியுமா என்கிற கேள்வி அவளிடத்தில் எழும்பவில்லை. இன்றைக்கும் அநேகர் தேவனுடைய சமூகத்தில் வருவார்கள், வார்த்தையை கேட்பார்கள், விரும்புகிற நன்மையும் ஆசீர்வாதமும் கிடைக்கவில்லை என்று சொன்னால், எப்படி தேவனுடைய சமூகத்தில் மனம் திரும்பி கடந்து வந்தார்களோ அப்படியே மனம் மாறி தேவனை விட்டு தூரமாய் கடந்து போவார்கள். இந்த நகோமியை நம்மை போலவே செய்தாள். ஆசீர்வாதம் இருந்த இடம், இவருடைய பாவங்கள் நிமித்தம் ஆசீர்வாதம் தடைபடுகிறது, விரும்பின ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. ஆகையினால் புருஷனையும் பிள்ளைகளையுமாக சேர்ந்து இவள் சந்தோஷத்தோடு கூட இவள் மோவாப் தேசத்துக்கு போகிறாள். அந்த தேசத்தில் அந்நியரிடத்தில் போகிறேன், தேவனுடைய நாமம் இல்லாதவனிடத்தில் போகிறேன், விக்கிரகம் நிறைந்த தேசத்தில் போகிறேன், என்னுடைய பிள்ளைகள் சீர்குலைக்கப்படுவார்களா என்கிற எண்ணம் அவளிடத்திலே கடந்து வரவில்லை. ஒரே ஒரு நோக்கம் இருந்தது, என்னுடைய ஜீவன் தப்ப வேண்டும், எனக்கு ஆகாரம் கிடைக்க வேண்டும், நான் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். இந்த ஒரே ஒரு எண்ணத்தோடு இவள் கடந்து போகிறாள்.
ஏனென்று சொன்னால் அவளுடைய வாழ்க்கை அவள் திரும்ப பெத்தேலுக்கு வரும்போது சொல்லுகிறாள், என்னை நீங்கள் நகோமி என்று சொல்லாதீர்கள். நகோமி என்றால் இன்பம் என்று அர்த்தம். நான் சந்தோஷமானவள் அல்ல, நான் இன்பமானவள் அல்ல, நான் என்னை மாறா என்று சொல்லுங்கள். என்னுடைய வாழ்க்கை கசந்திருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை கசப்பாக மாற ஒரே ஒரு காரணம், நான் பஞ்சம் போக்குவதற்கு ஆசீர்வாதத்தை அடைவதற்கு நான் பின்னிட்டு கடந்து போனேன். தேவனுடைய வீட்டு வீடை விட்டு, தேவனுடைய ஆராதனை விட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டு, அவருடைய நாமத்தை விட்டு நான் பின்மாற்றமாய் கடந்து போனேன். நான் நிறைவுள்ளவளாய் அந்த மோவாப் தேசத்துக்கு போனேன். நிறைவென்கிறது தன்னுடைய புருஷனோடு ரெண்டு பிள்ளைகளோடு நான் ஜீவனம் பண்ண கடந்து போனேன். ஆனால் அங்கு போன இடத்திலே நான் மோவாப் தேசத்திலே ஐக்கியம் கொண்டபடியால் முதலாவது என்னுடைய புருஷனை நான் இழந்தவளாக நான் காணப்பட்டேன் என்று சொல்லுகிறாள். இரண்டாவதாக அவள் அங்கு பத்து வருஷம் நிலைத்திருக்கிறாள். அந்த பத்து வருஷத்துடைய வாழ்க்கையை விசாரித்து பார்க்கிற போது ரெண்டு பிள்ளைகளுக்கு திருமணம் மோவாப் ஸ்திரீகளை பண்ணி வைக்கிறாள். விருத்த சேதனம் இல்லாத சந்ததி இடத்திலே அவள் திருமணம் கலந்தபடியால் அந்த ரெண்டு பிள்ளைகளும் மரிக்கிறார்கள். அந்த தன்னுடைய வாழ்க்கையை சுற்றி அந்த பத்து வருஷ காலத்தை அவள் எண்ணி பார்க்கிற போது, நான் நிறைவுள்ளவளாய் வந்தேன், இப்போது குறை உள்ளவளாய் இருக்கிறேன். நான் இன்பமாக கடந்து வந்தேன், இப்போது கசப்பாக மாறி இருக்கிறேன் என்று சொன்னாள். தன்னுடைய பத்து வருஷ அனுபவத்திலே ரெண்டு பிள்ளைகளையும் தன்னுடைய புருஷனையும் இழந்து அந்த வீட்டிலே மூன்று விதவைகள் உட்கார்ந்திருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்ம மணவாளன் சர்வ வல்லமையுள்ள yahshua மெசியா, அவர் நமக்கு ஆவிக்குரிய புருஷன். இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் இந்த உலகத்தினுடைய இன்பங்களையும் இந்த உலகத்தினுடைய சகல நன்மைகளையும் அனுபவிப்பதற்காக நம்முடைய சர்வ வல்லமையுள்ள yahshua மெசியாவை நாம் இழந்திருக்கிறோமா, நாம் விதவைகள் ஆக்கப்பட்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படியா இருக்கிறது? இவள் ஆகாரத்துக்காக அப்பத்தின் வீடாயிருந்த தேவனுடைய சமூகத்தை விட்டு, பெத்தேலை விட்டு மோவாவுக்கு போனபடியால் இவருடைய பத்து வருஷ அனுபவத்திலே பத்து வருஷம் மோவாப் தேசத்திலே சஞ்சரித்து அங்கு அவள் உட்கார்ந்திருக்கிறாள். அந்த பத்து வருஷமும் நன்மைக்காய் போனவளுக்கு நன்மை கிடைக்கவில்லை, அங்கு விதவையாக மாற்றப்படுகிறாள். தன்னுடைய நிறைவாக இருந்த கற்பத்தின் அதாவது கனி யாஷுவாவால் வருகிற சுதந்திரம், அந்த கற்பத்தின் கனி ரெண்டையும் அந்த மோவாப் தேசத்திலே இழந்து போகிறாள். பிற்பாடு இவள் பத்து வருஷம் அங்கு சஞ்சரித்து விட்டு நிறைவை குறைவாக மாற்றி ஆசீர்வாதத்தை சஞ்சலத்தோடு தவிப்போடு அவள் பத்து வருஷம் தன்னுடைய வாழ்க்கையை கடந்து வந்தாள். தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய சமூகத்தில் கடந்து வந்த பிள்ளைகளை, கடந்து வந்த அந்த அநேக பாதைகள், அநேக வருடங்கள், இந்த வருஷத்துடைய துவக்கத்திலே தேவனுடைய நன்மையோடு கடந்து வந்த நாம் அந்த நன்மையை சுதந்திரித்து கொண்டவர்களாய் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறோமா அல்லது தேவனுடைய சமூகத்தை விட்டு தூரமாய் போயிருக்கிறோமா?
இந்த ஒரு வருஷ காலத்தையும் ஒரு கதையை போல நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த காலங்கள் நமக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது? பத்து வருஷம் தேவனுடைய வீட்டில் இருந்து வெளியே புறப்பட்டு போனவருடைய வாழ்க்கை சஞ்சலமும் தவிப்புமாய் இருந்தது, ஆசீர்வாத கொலைச்சலா இருந்தது. எல்லா நன்மைகளையும் இழந்து தன்னந்தனிமை ஆக்கப்பட்டவளாக மறுபடி அந்த அப்பத்தின் வீடை தேடி அவள் வருகிறாள். நாம் இந்த நாட்கள் நாம் எப்படி இருக்கிறோம்? இன்னும் புது வருஷத்துக்கு பிரவேசிக்க வேண்டும், அந்த வருஷம் எனக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், அது ஆசீர்வாதமாய் அமைய வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோமே. இந்த நாட்கள் நம்முடைய சர்வ வல்லமையுள்ள yahshua மெசியாவை நமக்கு தெய்வமாக கொண்டு அவர் வரப்போகிற மணவாளனாக நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்தில் எந்ததான் சூழ்நிலைகள் கடந்து வந்தாலும் சரி, அப்பம் கிடைத்தாலும் கிடைக்காமல் போனாலும் சரி, என் தேவனை விட்டு பின்வாங்க மாட்டேன் என்கிற அந்த நல்ல ஒரு புது தீர்மானத்தோடு கடந்து போனால் இந்த வருஷம் நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் நிச்சயமாகவே வருகிற வருஷத்தினுடைய நன்மையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும்.